அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கோவையில் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற தமிழின பேரெழுச்சி நாள் பொதுக்கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்த மாபெரும் எழுச்சி பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் உரையாற்றி மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பதாகவும், நாம் தமிழர் கட்சியுடைய ஓராண்டு கால அடுத்த கட்ட பயணம், தேர்தல் குறித்த நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு, கூட்டணி குறித்த முடிவுகள் என்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பதாகவும், இந்த அரசுக்கு எதிரான மிகப்பெரிய தீர்மானங்களை நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் நிறைவேற்ற இருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே இந்த தமிழின பேரெழுச்சி நாள் பொதுக்கூட்டம் எதற்காக, நாம் தமிழர் கட்சி ஏன் இதை ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்த்துகிறது, இந்த ஆண்டு ஏன் இது கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தலைமையில இன்று மாலை ஐந்து மணிக்கு கோவை கொடிசியா திடல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு ஒரு மிக முக்கியமான திடல். கோவையில் எந்த அரசியல் கட்சியுடைய பொதுக்கூட்டம் நடந்தாலும் அந்த கோவை கொடிசியா திடல் இருக்கும். ஆனால் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி கடந்த பதினஞ்சு ஆண்டுகளில் இந்த திடலில் கூட்டத்தை நடத்துறாங்க. ஒரு பிரம்மாண்டமான திடலில் நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை நடத்துவது பல பேர் இது மாநாடு, நாம் தமிழர் கட்சி தேர்தலுக்காக இந்த நடத்துறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியிட்டு கொண்டாங்க. நாம் தமிழர் கட்சி தேர்தல் குறித்த நிலைப்பாடு அறிவிக்க போறாங்க, சீமான் அவர்கள் கூட்டணி குறித்த நிலைப்பாடு அறிவிக்க போறாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திடலை நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுத்துக்கிற காரணமே, நாம் தமிழர் கட்சி இந்த மே பதினெட்டை எப்போதும் இல்லாத அளவுக்கு எழுச்சியாக நடத்த வேண்டும். ஏன்னா கட்சி தொடங்கி பதினஞ்சாவது ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த எழுச்சி நாள். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மே ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஏன் மே பதினெட்டு? தமிழர்களுடைய மரபுல பிறந்த நாளை கொண்டாடுற வழக்கம் கிடையாது. ஆனால் இறந்த நாளை எழுச்சி நாளாக, நான் விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லாம நான் எழுந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்வதற்காக கொண்டாடுவாங்க. அப்படித்தான் நம்முடைய குலசாமி வழிபாடே தோன்றப்பட்டது. இன்னைக்கு ஊரில் கூடிய கருப்பசாமியாக இருக்கட்டும், ஊரில் கூடிய மாரியம்மனாக இருக்கட்டும், ஊரில் கூடிய எல்லா எல்லைச்சாமிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய இறப்பை தான் நம்ம வந்து கொடையாக திருவிழாவாக கொண்டாடுறோம். அப்படி தமிழர்கள் அழித்து ஒழிக்கப்பட்ட நாள் இந்த மே பதினெட்டு. ஒரு சின்ன தொண்டுக்குள்ளன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள நாற்பதாயிரம் பேர் இதே மே பதினெட்டாம் தேதி வந்து மிக கொடுமையான முறையில் உலகத்தில் கூடிய அத்தனை பத்திரிகைகளும் வெளியேற்றப்பட்டு, செஞ்சிலுவை சங்கங்கள் வெளியேற்றப்பட்டு, ப மனித உரிமை ஆணையங்கள் ஆர்வலர்கள் வெளியேற்றப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தில் முள்ளிவாய்க்கால் படுகொலை.
யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களான்னு கடைசி வரைக்கும் ஏங்கி இருந்த தமிழினம் மொத்தமாக கொன்றொழிக்கப்பட்டது. கை கூப்பிடு தூரத்தில் ஓங்கி சத்தம் போட்டால் கூட கேட்கிற தொலைவில் இருந்த தமிழ்நாடு அன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டது. அங்கே ஒரு சில தமிழின ஆர்வலர்கள், தமிழின பற்றாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் இங்கே துடித்து கொண்டதாங்க. அப்படி துடித்தவர்களையும் கைது செய்து கைது செய்து கருணாநிதி அரசு, திமுக அரசு முடக்கியது. அந்த மே பதினெட்டுல என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ அது நடந்தது. தமிழனுக்கு மானம் பெரிது, அந்த மானம் அங்கே மானபங்கம் படுத்தப்பட்டது. தமிழ் பெண்கள் கொத்து கொத்தாக, இங்கே ஒரு பெண்ணுடைய பாலியல் துன்புறுத்தல் பேசுபொருளாக மாறுகிறது, மாறணும். ஆனா ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்களுடைய மார்பு அறுக்கப்பட்டது. சேனல் ஃபோர் காணொலி வெளியிட்ட பிறகுதான் இசைப்பிரியாவுக்கு இப்படி நடந்திருக்கிறது வெளி உலகுக்கு வந்துச்சு. ஆனால் வெளி வராத எத்தனையோ பெண்கள், போராளிகள், தமிழ் பெண்கள், குடும்ப பெண்கள், சின்ன சின்ன குழந்தைகள் கொடுமையான முறையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. ஒரே பெண்ணை இருபத்தி நாலு இங்கள இனவெறி பிடித்த இராணுவம் பாலியல் வன்கொடுமை செய்து பிறப்புறுப்புகளை துப்பாக்கியை செலுத்தி வெடிக்க செய்து அவளை படுகொலை செய்தது. இப்படி கொடுமையான படுகொலைகள் அந்த நிலத்துல நடந்தது. அந்த படுகொலை நடந்த நாளில் ஒட்டு தமிழனும் விழுந்துருச்சு, புலிக்கொடி கீழே விழுந்துருச்சு, இனி எந்திக்க மாட்டாங்க, மொத்த இனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை, இந்த உலகத்துல தமிழர்கள் இருக்கும் வரை நாங்கள் விழமாட்டோம். விழுந்த புலிக்கொடியை எழ வைத்து, எந்த புலிக்கொடி இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கிறது சொன்னாங்களோ, எந்த தலைவரின் படம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்களோ, அந்த தடை செய்யப்பட்ட கொடி போலவே ஒரு கொடியை உருவாக்கி, இது எங்கள் தலைவன் ஏந்திய கொடி மட்டுமல்ல, எங்கள் பாட்டன் முப்பாட்டன் கரிகால் சோழனும் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஏந்திய கொடி, ஈழத்திலும் இமயத்திலும் ஒரு சேர பறந்த கொடி எங்கள் புலிக்கொடி என்று தூக்கி பிடித்து இன்னைக்கு உலகத்தின் அறுபத்தி மூணு நாடுகளில் அந்த கொடியை பறக்க வைத்து தமிழ்நாட்டில் புலிக்கொடி பறக்காத கிராமமே இல்லைங்கிற நிலையை உருவாக்கி அந்த புலிக்கொடியை நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி என்று அறிமுகம் செய்து வைத்த நாள் இந்த மே பதினெட்டு. அது இனப்படுகொலை நாள் அல்ல, தமிழின எழுச்சி நாளாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி அதை பேரெழுச்சியாக கொண்டாடுது என்பதை விட இது துக்கம் நிறைந்த நாள், இது துயர் தோய்ந்த நாள். ஆனால் அந்த நாள்ல நாங்க இருக்கோம், அவர்களுக்காக கண்ணீர் சிந்த, அவருடைய காயங்களுக்கு மருந்து போட தான் எங்களுக்கு முடியல, ஆனால் அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ள, அவர்கள் சுமந்த கனவை தூக்கி சுமக்க, அடுத்த தலைமுறைக்கு அரசியல் ரீதியாக கடத்த தமிழ்நாட்டில் ஒரு பெரும்படை இருக்கிறது என்று ஒட்டுமொத்தமான உலகத் தமிழருக்கும் காட்டுகிற நாள் தான் இந்த நாள். அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே தமிழ் மொழி இனம் என்று பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான அமைப்புகள் இருக்கிறது. யாரை கேட்டாலும் தமிழர் அமைப்புன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மொழி அழிந்தால் இனம் அழியும், நான் தமிழன், நாம் தமிழர் என்று தான் பேசுறாரு. அதே போல அந்த கட்சியில் கூடிய எல்லோரும் தமிழ் பற்றாளர்களாக பார்க்கிறாங்க. மொழி போர்ல ஈடுபட்டு மொழி அழியும், மொழி அழிஞ்சிடக்கூடாது, என் மொழி நாளை அழிந்தால் நான் இன்றே அழிவேன் என்று சொன்ன கட்சியினர் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமும், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று புரட்சிகரமாக புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாட்டை பாடி இந்தியை எதிர்த்து தமிழுக்காக உயிர் நீத்த கட்சியை சார்ந்தவர்கள். தமிழுக்காகவே உயிர் நீத்தீங்களே, தமிழர்கள் உயிர் நீத்த போது ஏன் நினைவு கூறல? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முள்ளிவாய்க்கால் போர் நடைபெறும் பொழுது அந்த போரை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் இருந்தும் தடுத்து நிறுத்தாம பதவிக்காக பணத்துக்காக இந்த துரோகத்தை நம்ம ஒவ்வொரு முறையும் பதிவு செய்யணும். இந்த நாளில் இவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடப்பதற்கு, பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுவதற்கு, குழந்தைகள் கொலை செய்யப்படுவதற்கு, பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், செஞ்சிலுவை செஞ்சோலைகள் எல்லாம் அழித்தொழிக்கப்படுவதற்கு, அந்த நிலத்துல போராளிகள் மக்கள் எல்லாம் சாவதற்கு இந்த நிலத்துல இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதி மிகப்பெரிய காரணம். பச்சை துரோகி கருணாநிதி என்று தமிழ் தேசியவாதிகள் சொல்றதுக்கான மிக முக்கியமான காரணம், கருணாநிதி கிட்ட மிகப்பெரிய அதிகாரம் இருந்தது. அவர் நினைச்சிருந்தா அவர் போய் ஆர்மி அனுப்ப முடியாது. ஆனா அவர் காங்கிரஸ் கூட்டிலிருந்து வெளியே வாரன்னு சொல்லியிருந்தா கூட காங்கிரஸ் பதறிக்கும். காங்கிரஸ் நினைச்ச அந்த போரை நிறுத்த முடியும். எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வராம தடுத்து நிறுத்துற ஆற்றல் அமெரிக்காவுக்கு இருக்கிறதோ, அப்படி இலங்கையில் நடக்கக்கூடிய உள்நாட்டு போரை தடுத்து நிறுத்துற ஆற்றல் இந்தியாவுக்கு இருந்தது. ஏன்னா இந்தியா தான் ரேடார் கொடுத்தது, இந்தியா தான் பணம் கொடுத்தது, இந்தியா தான் ராணுவ வீரர்களை அனுப்பியது, இந்தியாவிலிருந்து தான் கப்பற்படை கடற்படை எல்லாம் போனது. இந்தியா தான் அந்த போரை நடந்துச்சு. இந்தியா விரும்பிய போரை நாங்கள் நடத்தினோம் என்று அன்னைக்கு ராணுவ அமைச்சர் அந்த கோத்தபய ராஜபக்சே என்கிற மஹிந்த ராஜபக்சோட தம்பி சொன்னான். அங்கிருந்த அத்தனை பேரும் சொன்னது இந்தியா விரும்பிய போரை. இந்தியானா காங்கிரஸ் விரும்பிய போரை, காங்கிரஸ் தான் சோனியாவும் ராகுல் காந்தியும் விரும்பிய போரை நாங்கள் நடத்தணும் தான் யதார்த்த உண்மை. ப சிதம்பரத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் அத்தனை பேருக்கும் தெரியும். அப்போ அவர்கள் அதுக்கு அஞ்சலி செலுத்த மாட்டாங்க, அவர்கள் அதுக்கு நினைவு கூற மாட்டாங்க. அந்த காங்கிரஸ் இருந்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருந்தா அன்னைக்கு அந்த போர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஒரு போலியான உண்ணாவிரதம் இருந்து காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு மதியம் பதினொன்றரை மணிக்கு வெளியே வந்து போர் நின்று விட்டது, பிரணாப் முகர்ஜி அறிவித்து விட்டார் என்று கருணாநிதி சொன்ன பேச்சை கேட்டு பதுங்கு குழியில பதுங்கியிருந்த இருபதாயிரம் தமிழர்கள் வெளியே வந்தார்கள். தமிழ தலைவர் சொல்லிவிட்டார், தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லிவிட்டார் என்று வெளியே வந்தாங்க. திருப்பி செல்லடிப்பட்டு கொத்து குண்டுகள் வீசப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மறுநாள் கருணாநிதி கேட்ட பொழுது மழை விட்டாலும் தூவானம் விடாதல என்று தமிழ் படித்த அந்த திமிரில் அவரு பேசினார். அப்படி மக்கள் சாகும் பொழுது நீங்க பதவி கேட்டு போறீங்களே அப்படிங்கும்போது தமிழ் சங்க இலக்கியங்கள்ல ஒரு தெருவில் பறை இசை அடித்தால் இன்னொரு தெருவில் மங்கள இசை கேட்கும் அப்படின்னு சங்க இலக்கியத்தில் இருக்குன்னு சொல்லி அவர் பதவி கேட்டுக்கு போனதை அவரு எள்ளி அந்த மக்கள் செத்ததை கூட எள்ளி நகையாடினார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சார்ந்த ஒரு கூட்டம் எப்படி தமிழின படுகொலையை நீங்க இன எழுச்சினாலும் சொல்ல வேண்டாம், நீங்க இயக்கத்தையோ அங்கிருந்தக்கூடிய அமைப்புகளையோ ஆதரிக்க வேண்டாம், தலைவரை ஆதரிக்க வேண்டாம், இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் யோ ஒன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு லட்சம் விதவைகள் உருவாயிருக்காங்க. இங்கிருந்து சிரியாவில் இருக்கக்கூடிய உள்நாட்டு போருக்கு கடிதம் எழுதுகிற மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், ரோஹிங்கியாவுடைய படுகொலைக்கு இரக்கம் தெரிவிக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுடைய உள்நாட்டு போரில் அங்க படுகொலை செய்யப்படுற மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிற, ஆறுதல் சொல்கிற தமிழ்நாடு முதலமைச்சர், உலகத்துல எங்க எது நடந்தாலும் ட்வீட் போடுகிறவர், இந்த ஒரு நாள்ல ஏன் ஒரு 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 கடிதம், ஒரு ஒரு சின்ன கட்டுரை, ஒரு ஆழ்ந்த இரங்கல், ஒரு வரியில, ஒத்தை வரியில சொல்ல முடியாதா? இந்த நாள்ல படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களுக்கு என்னுடைய கண்ணீர் அஞ்சலி செலுத்த முடியாதா? ஏன் செலுத்தல? வாக்கு இல்லை. ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்கு இருக்கு. ஒரு இருபது லட்சம் பேர் அதில் வாக்கு செலுத்த போறாங்க. அந்த இருபது லட்சம் பேருக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னா, அந்த ஓட்டு கிடைக்கும் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் இரங்கல் தெரிவிப்பாரு, மலர் அஞ்சலி செலுத்துவாரு, மலர் வணக்கம் வைப்பாரு. ஏன் கனடாவில் அமைத்தது போல இங்க ஒரு நினைவு தூவி எழுப்பி தமிழின எழுச்சி நாள் நினைவகம் என்று உருவாக்கி அதற்கு போயிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர்களும் அமைச்சர் பெருமக்களும் உதயநிதி ஸ்டாலினும் எல்லோருமே நிற்பாங்க. தமிழ் இங்க ஈழத்தமிழுக்கு ஓட்டு இல்லை, ஈழம் இங்க பெரிய அரசியலா இல்லை, அது வந்து அந்த அரசியலை வச்சு நமக்கு கெயின் இல்லை, அதை எப்படினாலும் தமிழ் தேசியவாதிகள் வந்து அதை பேசி அந்த வாக்கு அவங்களுக்கு போயிடும், நமக்கு வரப்போறது இல்லை, அப்புறம் எதுக்கு நம்ம செலுத்தணும்? எல்லாம் இங்க ஓட்டரசியல். அந்த ஓட்டரசியல் பார்த்து ஒரு நினைவஞ்சலி கூட செலுத்தாத தலைவர்களுக்கு மத்தியில் இதுல திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் ஒரே நிலைப்பாடு. செத்தவன் தமிழன், இவனும் தமிழுக்காக அரசியல் தான் பண்றான், தமிழின் அரசியல் தான் பேசுறான், ஆனா அவனை தமிழ் நான் பார்க்கறேன், அந்த தமிழுக்கு இங்க ஓட்டு இல்லை. அந்த ஓட்டரசியல நிற்காது. இறந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த தமிழர்களுக்கான நீதி வேண்டி அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டுகிற நாள் தான் இந்த தமிழின பேரெழுச்சி நாள். ஒவ்வொரு ஆண்டும் அது தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தடை இருந்தாலும் சரி, கொரோனா காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் கொரோனா காலகட்டத்தில் அந்தந்த இடங்கள்ல அவங்கவுங்க இருந்து இந்த நாளை கடைபிடிங்க என்று சீமான் அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த நாளில் வந்து உப்பில்லா கஞ்சி நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் கொடுப்பாங்க. அது என்ன உப்பில்லா கஞ்சி அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து எல்லாம் தடை, போர்க்காலம், எதுவுமே கிடைக்கல, வெறும் சோறு இருக்கு, உப்பு கூட இல்லை. வெறும் கஞ்சியை காய்ச்சி காய்ச்சி கொட்டா குச்சியில் வச்சு சிரட்டை சிரட்டையில் ஊற்றி ஊற்றி அந்த மக்கள் குடிச்சிருக்காங்க. போர் சூழலில் அவங்க வந்து வெறும் அந்த உப்பு போடாத கஞ்சியை குடிச்சு தான் தங்களுடைய பசியை போக்கியிருக்காங்க. அதை அதெல்லாம் அதை அதை நினைச்சு பார்த்தாலே கண்ணீர் பீறிட்டு வரும். அதை நினைச்சு பார்த்தாலே ஒரு நிமிடம் வந்து நமக்கு உடம்பு சிலிர்த்து போயிடும், எப்படி எப்படி தவிச்சாங்கன்னு. அப்படிப்பட்ட அந்த நாளில் அந்த உணர்வை தமிழருக்கு கடத்துவதற்காக, அடுத்த தலைமுறை கடத்துவதாக அந்த உப்பில்லா கஞ்சியை நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்தில் கொடுத்து, அதே போல ஒரு சிரட்டையில் ஒரு கொட்டாங்குச்சியில் கொடுத்து அந்த உணர்வை கடத்துகிறது. அந்த உணர்வை அடுத்த தலைமுறை கடத்தணும். நம்முடைய க கதைகள் வாயிலாக, வரலாறு வாயிலாக, புராணங்கள் வாயிலாக நம்முடைய வரலாறுகள் கடத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு கோவில் திருவிழாக்களில், கோவில் கொடைகளில் விருமாண்டி, மாயாண்டி, சுடலமான, மூணுசாமி, எசக்கியம்மன், பேச்சியம்மன், வெக்காளியம்மன், அப்படிங்கிற க சமயபுரத்து மாரியம்மன் கதைகள் எல்லாம் கடத்தப்படும் போது அவர்கள் அந்த மண்ணில் நின்று ஏதோ ஒரு வகையில் சண்டை போட்டிருக்காங்க. கருப்பசாமி சண்டை போட்டிருக்காரு, நிலத்துக்காவோ கிணத்துக்காவோ குளத்துக்காவோ சண்டை போட்டிருக்காரு. அப்படி இனத்துக்காக, இனத்தை காக்க, அந்த நாட்டை காக்க போராடிய போராளிகளையும் அந்த மக்களையும் நினைவு கூறுகிற அவர் ஒரு நாள் தான் இந்த இனப்படுகொலை நாள். இந்த இனப்படுகொலைங்கிற வா வார்த்தையை பயன்படுத்தக்கூட இன்னைக்கு வந்து சிங்களவன் வந்து துடிக்கிறான், பயன்படுத்துறான். இனப்படுகொலை நாள் அப்படின்னு சொன்னா மகிந்த ராஜபக்சேயுடைய மகன் நமல் ராஜபக்சேக்கு கோபம் வருது. இது இனப்படுகொலை கிடையாது, இனப்படுகொலை ஆதாரம் கிடைக்கல, ஆதாரம் கிடைக்கவும் இல்லை, இனி கிடைக்கவும் கிடைக்காதுன்னு சொல்லி நக்கல் துணியில பதிவு போடுறான். அதை கண்டிக்க வக்கற்ற தமிழ்நாட்டு தலைவர்கள், ஒரு இனப்படுகொலை வார்த்தையை கூட பதிவு பண்ண மறுக்கிற தமிழ்நாட்டு தலைவர்கள் இனப்படுகொலை என்று பதிவு செய்து அந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்த, நீ செலுத்தலை, உனக்கு செலுத்துகிற நேரமும் இல்லை, உனக்கு செலுத்தக்கூடிய நோக்கமும் இல்லை, செலுத்த வேண்டிய உனக்கு எந்த அரசியலும் இல்லை. ஆனா செலுத்துகிற நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு தடைகள். இந்த கூட்டத்திற்கு மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளவு அழுத்தங்களை காவல்துறை கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்று நாம் தமிழர் கட்சி கொடி நட்டிருக்கிறது. இங்கிருந்து சேலம் மாநாட்டுக்கு ஐம்பது கிலோமீட்டர் திமுக கொடி நடுது. இந்த ஏதாவது ஒரு காவல்துறை போயிட்டு போக்குவரத்து இடையூறுன்னு புடுங்கி போட்டுருமா? ஏன் இங்க பிஜேபிக்காரன் நடுறான், காங்கிரஸ்காரன் நடுறான், அதிமுக நடுது, ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி நடலாம், திமுக கூட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற கட்சி நடலாம். ஆனா தமிழின எழுச்சி நாள்ல, இனப்படுகொலை நாள்ல நாம் தமிழர் கட்சி கொடி நட்டா அந்த கொடியை வந்து ஆயிரம் கொடிகளை, ஒரு கொடி நடுறதுக்கு ஒரு கொடியோடு சேர்த்து நூத்தி முப்பது ரூபா ஆகுது. உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட நிதி பெற்று திரள்நிதி திரட்சி போட்டு பிச்சை எடுத்து சொந்த காசை போட்டு அவன் உழைச்ச காசை போட்டு, இது ஒன்றும் கல் கல் வெட்டின காசு, இல்லை மண் வெட்டின காசு, இல்லை கனிமூல கொள்ளையடிச்ச காசு, இல்லை டாஸ்மாக்கில் ஊழல் பண்ண காசு, இல்லை லேபிள் அடிக்கிற காசு, டெண்டரில் முறைகேடு பண்ண காசு கிடையாது. உழைச்ச காசுல ஒரு கொடி நட்டுவதற்கு நூற்றி முப்பது ரூபா ஆகுது. ஆயிரம் கோடிக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. சர்வசாதாரணமாக நேற்று நடப்பட்ட ஆயிரம் கொடிகளை சூலூர் காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் தலைமையில தமிழின பற்றாளர்கள், அவங்களும் காக்கி சட்டை போட்டு தமிழ் பற்றாளர்கள், எவ்வளவு பற்று பாருங்க, ஆயிரம் கொடியை வந்து புடுங்கி போட்டிருக்காங்க. இது ஒன்றும் வந்து நாம் தமிழர் கட்சியின் கொடி மட்டும் கிடையாது, இது ஒட்டுமொத்தமான தமிழினத்தினுடைய கொடி. யோ, திமுக கொடிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, அதிமுக கொடிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, பாஜக காங்கிரஸ்ங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அந்த கொடி. ஒட்டுமொத்தமாக உலகத்துல தமிழை எங்கெங்க இருக்கணும் அங்கெல்லாம் இருக்கிற ஒரே கொடி நாம் தமிழ் கட்சியுடைய புலிக்கொடி. அதுவும் இந்த புலிக்கொடி சீமானவர்கள் உருவாக்கிய புலிக்கொடி கிடையாது. உலகத்துல எல்லாரும் ஆத்துல குளிக்கும் பொழுது அந்த ஆத்தை தடுத்து அதை அணை கட்டி அதை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும் என்ற முதல் அணை கல்லணையை கட்டிய கரிகால் சோழன் ஏந்திய புலிக்கொடியா இது. இது வரலாற்று கொடி, தமிழனுடைய கொடி. அந்த கொடியை சர்வசாரமா புடுங்கி போட்டு டாடா ஏஸ்ல வச்சு துப்புரவு தொழிலாளர்களை கூட்டு வந்து அப்புறம் ஒரு டாடா ஏஸ்காரனை மிரட்டி வா வந்து வம்படியா இது பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டி கூட்டு வந்து காவல்துறை இழுத்து போகுது. காவல்துறைக்கு இது வேலையா? அங்க பல்லடத்துல தோட்டத்துல கொலை நடக்குது, அதை கண்டுபிடிக்க வக்கில்ல. ஈரோட்டில் நாயை வெட்டி போட்டு கொலை செய்யறான், அந்த யார் கொலை பண்ணான்னு தெரியல, அவனை கண்டுபிடிக்க வக்கில்ல. வடநாட்டுக்காரன் சர்வசாரம் வந்து நகைக்காக கழுத்துட்டு போறான், அதை கண்டுபிடிக்க வக்கில்ல. கோயம்புத்தூர்ல பள்ளிக்கூடத்துல கோவில் கோவில் வாசல்ல கஞ்சா வைக்கிறாங்க, கஞ்சா சாக்லேட் வைக்கிறாங்க, கஞ்சா எண்ணெய் வைக்கிறாங்க, அதை கண்டுபிடிக்க பிடிக்க வக்கில்ல. வந்து கொடியை கழட்ட வந்துட்டாங்க.
பல பேர் கஷ்டங்க, அப்படிலாம் முடியாதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கஷ்டங்க, உலகம் ஃபுல்லா கஷ்டங்க. ஆ? எப்படி எடுப்பீங்க? எப்படி எடுங்க? வலி சத்தமும் போடக்கூடாது. புரியுதா? அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. சத்தம்லாம் போடுறதுலாம் இல்ல, முடியாது உங்களால, பண்ணவும் முடியாது, புரியுதா? அதெல்லாம் முடியாது, கஷ்டம், வலி எங்களுக்கு தான். சும்மா இஷ்டத்துக்கு வந்துட்டு உங்க இஷ்டத்துக்கு பேனரு லொட்டு லொஸ்க்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா இவன் சொன்னான் அவன் சொன்னான்னு சொல்லிட்டு ஆ? வலி யாருக்கு? யாருக்காக போராடுறோம்? உங்களுக்காக தாங்க போராடுறோம், சேர்த்து தான் போராடுறோம். உங்களுக்காக, இவங்களுக்காக, இவருக்காக, எல்லாருக்கும் சேர்த்து தான் போராடுறோம்.
ஒரு ஒரு இனப்படுகொலை என்று பதிவு செய்கிற ஒரு பொதுக்கூட்டத்தை, ஒரு அஞ்சலி செலுத்துகிற கூட்டத்தை, ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவதற்கு இவ்வளவு தடைகளை, பதாகை வைக்கக்கூடாது, சுருட்டி வைக்கக்கூடாது, அடி அடிக்கக்கூடாது, கொடி கட்டக்கூடாது, இவ்வளவு கூட்டம் வர போடணும், இங்கே நின்னுங்க, என்ன என்னென்ன அடக்குமுறையில் கொடுக்க முடியும்? ஒரு தனியார் திடல நாம் தமிழர் கட்சி பணம் கட்டி நடத்துது, அரசு இடத்துல நடத்தலை. நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டத்தை எப்படி நடத்துங்கிறதுக்கு, ஒரு பொதுக்கூட்டம் தமிழ்நாட்டில் எப்படி நடக்கணும், ஒரு அரசியல் கட்சி கூட்டம் எப்படி நடக்கணுங்கிறது எடுத்துக்காட்டாக நடக்கிற ஒரே கூட்டம் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம். இன்னைக்கு வந்து பாருங்க, தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை, காவல்துறை, கோவையில் கூடிய உளவுத்துறை, காவல்துறை எல்லாம் வந்து பாருங்க. ஏன் மாற்றுக் கட்சியில் கூடிய நண்பர்கள், விஜய் கட்சியில, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் உடைய நண்பர்கள், அண்ணன் தம்பிகள் வந்து பாருங்க, ஒரு கட்சி கூட்டம் எப்படி பெர்ஃபெக்ஷனா நடக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு நாம் தமிழர் கட்சி. சர்வதேச அரசியல் பேசுறாம்பாங்க, சர்வதேச அளவில் ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடியனா உலக அளவில் எப்படி நடக்குது, பெர்ஃபெக்ஷனா இருக்கும். காவல்துறை தேவையில்லை, போக்குவரத்து துறை தேவை கிடையாது, டிராபிக் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐ, கான்ஸ்டபிள் தேவை கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய பாதுகாப்பு பாசறையே கூட்டத்தை வழி நடத்தும், கூட்டத்துக்கான ஒழுங்கை செய்யும். இந்த இடத்துல இந்த ஊருக்கான வாகனம், இந்த இடத்துல இந்த ஊருக்கான வாகனம் என்று நாம் தமிழர் கட்சி வாகனம் நிறுத்துவதற்கான இடங்களை கொடுத்திருக்கிறது. அதுல பெர்ஃபெக்ஷனா அவங்க நிப்பாட்டுவாங்க, ஒழுக்கத்தோடு நிப்பாட்டுவாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்துல கொட்டுகிற மழை பெஞ்சாலும் சரி, இடியே இடிச்சு வந்தாலும் சரி, சேரை தூக்கி தலைக்கு வைக்கிறது, சேரை தூக்கிட்டு ஓடுறது, இது நடக்காது. எல்லோரும் படையோடு வாங்க, குடையோடு வாங்க என்று மழை எச்சரிக்கை இருந்தவுடனே சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. எத்தனை மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் சரி, ஒரு சின்ன கூட்டம் நகராது, ஒரு சின்ன சலம்பல் இருக்காது. இந்த கூட்டத்தில் முண்டி போய் நிற்கிறது, மேடையில் நூறு பேர் ஏறி நிற்கிறது, இந்த ஒழுங்கு, இந்த ஒழுங்கற்ற நிலை நாம் தமிழர் கிடையாது. கூட்டம் முடிஞ்ச பிறகும் சரி, அங்கே இருக்கக்கூடிய இருக்கைகளை அப்படியே வைத்துட்டு, கூட்டம் முடிஞ்ச பிறகு வாழைத்தாரை அத்துட்டு போகிறது, தென்னை இதை பிச்சுட்டு போகிறது, ஏன்னா வாழைத்தாரும் கட்ட மாட்டாங்க, தென்னை ஓலை தென்னை காய் இருக்காது, பனங்காயை பிச்சுட்டு போகிறது, இந்த பீட்ரூட்டு கேரட்டை தொங்க விட்டுருப்பாங்களே, அந்த கூத்துகள் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் கிடையாது. அதே போல் வந்து சேரு டேபிள் சீரகத்தை முதற்கொண்டு கலந்து போகிறாங்க திமுக கூட்டத்தில், அந்த வேலை நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. ஒரு கூட்டம் முடிஞ்சால் அப்படி கலைஞ்சு போவாங்க. கூட்டம் முடிந்த பிறகு சுற்றுச்சூழல் பாசறை அங்கே கூடிய குப்பைகளை அள்ளி கொண்டு போய் போடும். நான் ஒரே ஒரு கூட்டத்தில் மட்டும்தான் மதுபாட்டில் இல்லாத ஒரு கூட்டம் நடக்குன்னா தமிழ்நாட்டில் அது நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு நேர்த்தியான கூட்டத்தை நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல போக்குவரத்துக்கோ மக்களுக்கோ இடையூறா இருந்துச்சு, ஏன் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்கணும்? அப்போ இந்த நாளில் இவ்வளவு பேர் கூடிடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அரசு கவனமா இருக்கு. காவல்துறை நான் குறை சொல்லலை, தமிழ்நாடு அரசு கவனமா இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு இந்த இந்த இனப்படுகொலை செய்தது மட்டும் இல்லாமல், அதுக்கு துணைன்றது மட்டும் இல்லாமல், இதை நினைவு கூறக்கூட கூடாது.
இது இதுக்காக தான் நம்ம வந்து அரசியலில் இருக்கிறோம், இதுக்காக தான் நம்ம அதிகாரத்தில் இருக்கிறோம். தமிழனத்தை அழிச்சு முடிச்சிட்டோம், இன்னும் அழித்து கொண்டிருக்கிறோம். இதை இன்னும் இன்னும் நினைவு கொண்டு இன்னும் இன்னும் மேலே போக நினைக்கிறானே, அப்போ இதை எப்படி முடக்குவது என்று திட்டமிடுகிறது. நீ எத்தனை முறை அடக்கினாலும் எத்தனை முறை வந்து முடக்கினாலும் தமிழின எழுச்சியை இனி எவனாலையும் அந்த எவனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதற்கு இந்த கூட்டம் சான்றாக அமையப் போகிறது. ஒத்த ரூபா காசு கொடுக்காம, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலையீடுன்னு தண்ணி குடிச்சாலும், உதயநிதி ஸ்டாலின் வந்து தெருவில் நின்று ரெக்கார்ட் டான்ஸே போட்டால் கூட கூட்டம் கூடாது. ஆனால் நாம் தமிழர் சீமான் அவர்கள் இந்த இடத்துல பேச போறார் என்று சுவரொட்டி ஓட்டுனா மக்கள் வருவான். ஏன்னா மக்களுக்கான உணர்வுகளை காட்டுகிற கூட்டமாக இந்த கூட்டம் அமைய போகிறது. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் தலைமை இப்ப சீமான் வந்து பல்வேறு அறிவிப்புகளை கொடுக்க இருக்காரு. கூட்டணி குறித்த அறிவிப்புகளை விட போறாரு, தேர்தல் அரசியல் முடிவுகளை வெளியிட போறாரு என்று பல செய்திகளை சமூக ஊடகங்களில் பதிவு பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை இருப்ப சீமான் அவர்கள் இந்த நாளில் எப்படி இருப்பாருன்னு அவர் கூட இருந்து பார்த்தா தெரியும். அவருடைய அந்த அவருடைய அணுகவே முடியாது. அவர் அவ்வளவு இறுக்கமான மனதில் இருப்பார். இந்த மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது நாட்களை அவரால் எப்போதுமே கடக்க முடியாது. அவரை அணுகுவதே கஷ்டம். அந்த அளவுக்கு ஒரு அந்த நினைவுகள், அந்த அவர் அங்கே போயிட்டு வந்தது, தலைவரோடு இருந்தது, அங்கே கொத்துக்குண்டுகள் விழுந்தது, அவர் பார்த்த ஆட்கள் இன்னைக்கு உயிரோடு இல்லாதது, அந்த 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 நினைவுகளை நினைந்து நினைந்து அவர் வந்து இரவும் தூங்க மாட்டார். அவ்வளோ ஒரு இறுக்கமான மனநிலை இருப்பார். இந்த நாள் ஒரு அரசியலுக்கான நாள் இல்லை, இது கூட்டணிக்கான நாள் இல்லை, இது தேர்தலுக்கான நாள் இல்லை, இது தமிழ்நாட்டில் இந்த ஊழல் கரைபடிந்த வாரிசு அரசியல் நிகழ்த்துகிற இந்த கேடுகளை பேசுகிற நாளும் இல்லை. இவர்கள் எல்லோரும் செய்து நமக்கு துரோகத்தை நினைவுபடுத்துகிற நாள், அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிற நாள். இது ஒரு தமிழின எழுச்சிக்கான நாள். இங்கே எந்த அரசியலுக்கும் இடமில்லை. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் தெளிவாக அரசியல் குறித்து நான் எந்த கூட்டணியும் வைக்க போறதில்லை, இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்துத்தான் களமாட போகிறது என்று அறிவிச்சாச்சு. நூத்தி இருபத்தஞ்சு வேட்பாளர்கள் பட்டியல் ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு வேட்பாளர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமான வேட்பாளர்களும் களத்தில் இன்னொரு ஒரு மாத காலத்தை இறங்க போறாங்க. எல்லா கட்சிக்கும் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாதமே ஒட்டுமொத்தமான இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமான வேட்பாளர் அறிவிப்பு நாம் தமிழர் கட்சி நடத்த போகிறது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை தனிச்சு தான் போட்டு போறங்கிறத இருநூறு முறை சொல்லியும் கூட்டணி அறிவிக்க போறாரு, தேர்தல் அறிவிக்க போறாரு, தேர்தல் நிலைப்பாடு அறிவிக்க போறேன்னு சொல்லி ஊடகங்கள் பரபரப்புக்காக பேசிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரைக்கும் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போக போறாருன்னு சொல்லி ஊடகங்கள் பேசும். நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருக்கிறது. இது எங்கள் இனத்தை அழித்து முழித்தவர்களுக்கு அவருடைய துரோகத்துக்கு பாடம் போட்டுகிற நாளாகவும், நாங்கள் இந்த நிலத்தில் இந்த மக்கள் உயிரோடு இருக்கிறோம், தமிழர்கள் இருக்கிறோம், அது தமிழின மக்களுக்காக இருக்கிறோம் என்று சொல்வதற்காகவும் இந்த நாளில் கூட போகிறோம். இந்த கூட்டம் இது எழுச்சிக்கான கூட்டம், இது தமிழர்களுக்கான கூட்டம், இது தமிழ் தேசியத்திற்கான கூட்டம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.